மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS.
23வது ஆசியா மாஸ்டர்ஸ் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்பில் யாழ்.நடேஸ்வரா கல்லூரி காங்கேசன்துறை பழைய மாணவர் செ. ரமணன் சாதனை.
23வது ஏசியா மாஸ்டர்ஸ் அத்லெட்டிக்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டி இந்தியாவின் சென்னை நகரில் உள்ள ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் நடைபெற்று வருகின்றது. 50 வயதுக்கு மேற்பட்ட பிரிவில் யாழ்.நடேஸ்வரா கல்லூரி காங்கேசன்துறை மாணவன் சே. ரமணன் அவர்கள் இந்த போட்டி நடைபெற்ற இந்த போட்டியில் உயரம் பாய்தல் போட்டியில் முதலிடம் பெற்றும் தத்துமித்து பாய்தல் போட்டியில் இரண்டாம் இடத்தையும் பெற்றுள்ளார். விளையாட்டுத் துறையில் நீண்டகால அனுபவமும் நீண்டகால முயற்சியும் கொண்ட இவர் பாடசாலை காலம் முதல் அதீத ஆர்வமும் பயிற்சியும் கொண்டு கொத்தணி தேசிய அளவிற்கும் பிரதேச சபை முதல் தேசிய போட்டிகளில் பங்கு பெற்றி சாதனைகளை படைத்திருக்கின்றார். அந்த வகையில் அகில இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி இவர் இந்த சாதனையை படைத்திருக்கின்றார். அகில இலங்கை மாஸ்டர்ஸ் விளையாட்டு வீரர்கள் அணியில் 225 வீரர்கள் பங்கேற்றிருக்கின்றனர். இதில் 129 ஆண் மற்றும் 96 பெண் வீரர்கள் அடங்கியுள்ளனர். வீரர்கள் 35 முதல் 90 வயது வரையான உள்ள 11 வயது பிரிவுகளில் போட்டியில் பங்கு பெற்றுகின்றார்கள். நவம்பர் 5 முதல் ஆரம்பித்த இந்த சாம்பியன்ஷிப் 5 நாட்கள் நடைபெறும் என தெரிவிக்கப்படுகின்றது. 22 ஆசிய நாடுகளிலிருந்து 3300க்கும் மேற்பட்ட வீரர்கள் இதில் பங்கேற்றுள்ளனர். இலங்கை அணிக்கு மாத்திரமல்ல, ஈழத்தமிழுக்கும் பெருமை சேர்க்கும் விதமாக சிறந்த செயல்திறனை ரமணன் வெளிப்படுத்தியுள்ளார் என பலரும் பாராட்டி வருகின்றனர்.